வன்னியில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகள் தீவின் கல்வி சமத்துவத்தில், தீவின் கல்வி தரத்தில், தீவிலே தனிச்சிறப்பை அடைவதற்கான வாய்ப்பை பெறுவதில் மிகவும் சவால்களை எதிர்நோக்குகின்றன. வடமாகாணத்தில் முன்னூறுக்கும் அது மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறை ஆரம்ப கல்வியில் மட்டும் காணப்படுகின்றது. வவுனியா தெற்கில் பத்து பாடசாலைகள், மன்னாரில் ஐந்து பாடசாலைகள், வவுனியா மற்றும் வ- வவுனியா வடக்கு மற்றும் முல்லைத்தீவு கல்வி வலயங்களில் தலா ரெண்டு பாடசாலைகளில் முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்கள் வகுப்பறை
Honorable Thurairasa Raviharan, you have two more minutes.
வகுப்பறை தேவைகளோடு காணப்படுகின்றன. மன்னார் கல்வி வலயத்தில் மட்டும் இணைய வசதியற்ற விஞ்ஞான ஆய்வுகூட வசதிகளின்றி மற்றொரு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறிலும் நீங்கள் இலக்கு வைத்துள்ள கல்வியில் தரம், கல்வியில் சமத்துவம், கல்வியில் தனிச்சிறப்பை அடைதல் என்பன வன்னிக்கு எட்டாக்கனியாகவே அமைய உள்ளதா?
ஆசிரியர் பற்றாக்குறை வருவதற்கு காரணம் காரணத்தினால் தான் கடந்த காலங்களிலே டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட் எடுத்தாங்க. ஆகவே இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் இந்த விஷயத்தை பின்பற்றி தொடர்ந்து அந்த உதவி ஆசிரியர்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உண்மையில் முன்பள்ளிகளை கல்வி அமைச்சு பொறுப்பேற்று அதனை ஒழுங்குபடுத்த வேண்டும். பிற நாடுகளில், அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் முன்பள்ளி என்பது வலிமையாக காணப்படுகின்றது. ஏனென்றால் அது ஒரு அத்திவார கல்வியாக அமைகின்றது. அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் மிக குறைவான சம்பளத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது விடயம், இந்த பாடசாலைகளில் தொழிற்கல்வி என்பது மிக முக்கியமானது. ஆனால் இந்த கஷ்ட பிரதேசங்கள், கிராமிய பிரதேசங்களில் இந்த விஞ்ஞான கல்வி, கணித கல்வி, தகவல் தொடர்பாடல் கல்வி போன்ற கல் கல்வி அளிக்கின்ற ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றன. எனவே இந்த இடத்தில் கல்வி அமைச்சு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும்.
குறைந்த பொருளாதார பின்னணியுடன் வாழும் குடும்பங்களில் இருந்து பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கான உணவு வழங்கல் மற்றும் சுகாதார தேவைகளுக்கான நிதி ஒதுக்கீடு கூட்டப்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். கல்வி சீர்திருத்தம் ஒன்று முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் முக்கியமாக நவீன தொழில் சந்தைக்கு ஏற்ற மாதிரி பாடசாலை பாடசாலைகளுடைய கல்வி விதானத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்க விஷயம்.
தேசிய மக்கள் சக்தி நமது அரசாங்கமானது கல்வியிலே மிகவும் அக்கறையான அரசாங்கம் என்பதை நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீடுகளின் மூலம் மீண்டும் ஒரு முறை நாங்கள் மக்களுக்கு தெளி தெரியப்படுத்தி இருக்கின்றோம். தரம் ஒன்பது தொடக்கம் தொழிற்கல்வியை நாங்கள் உட்புகுத்தி இருக்கின்றோம். இதனூடாக வெளியேறுகின்ற மாணவர்கள் ஏதோ ஒரு வகையிலே ஒரு தொழிற்கல்வியை கற்று வெளியேறும் போது அந்த வெறுங்கையில் வெறுங்கையோடு வெளியேறுக இருக்கின்ற அந்த துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் அந்த மாணவர்களுக்கு அவர்களை மீட்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்களிலே மிக முக்கியமாக யுத்தத்தினாலும் பல பிரச்சனைகளாலும் பாதிக்கப்பட்ட வடகிழக்கிலே பல பாடசாலைகள் உள்ளக வசதிகள் இன்றியும் மற்றும் கட்டட தளபாட வசதிகள், ஆசிரியர்கள் வசதிகள் இன்றியும் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமாக கணித ஆசிரியர் கல்குடா கல்வி வலயத்திலே எழுபத்தைந்து பேர் தேவைப்படுகின்ற இடத்திலே இருபத்தைந்து பேர் மட்டும்தான் இருக்கின்றார்கள். உண்மையாக அந்த வளத்தினை வைத்துக்கொண்டு எவ்வாறு மாணவர்களுக்கு ஒரு கல்வி சமச்சீரை அமுல்படுத்த முடியும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
இவர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த கல்வியின் பால் இவர்கள் எதை செய்தார்கள் என்பதை இவர்கள் கண்ணாடிக்கு முன்னின்று பார்த்து அதனை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, எதிர்கட்சிகளோடு சேர்ந்து இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டவர்களும் கூட இந்த கல்வி சீர்திருத்தத்திலே பல குறைகளை காண்கின்றார்கள். நிச்சயமாக இந்த கல்வி சீர்திருத்தமானது சிறந்த இந்த இந்த நாட்டினுடைய கடந்த காலங்களை விடவும் நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி தொடர்ந்தும் இந்த கல்வி சீர்திருத்தம் இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுவதன் மூலம் நாங்கள் எதிர்பார்த்த இலக்கினை அடையலாம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.